வணக்கம் நடக்கவிருக்கும் குமரன் நகர் சட்டசபை இடைத்தேர்தலில் மக்கள் தேசிய கட்சியின் வேட்பாளராக திரு ராஜ்மோகன் போட்டியிடுகின்றார் ஆளும் கட்சி திரு ராஜ்மோகனுக்கு தன் ஆதரவை ஆண்டு நாம் ஆதரவைக்காரர்களை இந்த நாட்டை விட்டே விரட்டினோம் ஆனால் இன்று கொள்ளைக்காரர்களின் கையில் சிக்கிக் கொண்டோம் நாடெங்கும் கொள்ளைக்காரர்கள் அரசியல் கொள்ளைக்காரர்கள் அதிகார கொள்ளைக்காரர்கள் வியாபாரத்தில் கொள்ளைக்காரர்கள் சாராய கொள்ளைக்காரர்கள் ஊழல் மலிந்து விட்டது உண்மை விட்டது இதற்கு நான் மாற்றம் காண வேண்டாமா ஏழை மக்களுக்கு நியாயம் பிறக்க நல்லது நடக்க நான் மாத்தைக்காவின் பிரதிநிதியாக உங்கள் ஊழியனாக இந்த தொகுதியில் நிற்கிறேன் என்னை நீங்கள் தேர்ந்தெடுத்தால் அநியாயத்தை ஒழிப்பேன் ஆளுங்கட்சியின் தவறுகளை அகட்டி கேட்பேன் கலப்பட வியாபாரிகளை அழிப்பேன் கள்ளச்சாராய முதலாளிகளை கூண்டோடு கைலாசம் அனுப்புவேன் சொல்லுக்கு சொல் பதில் தெரியாதவங்க அடிக்கட்டு கல்ல செஞ்சு மேடைக்கு வந்து என்ன தவறு இருந்தாலும் சொல்லுங்க நான் திருத்திக்கிறேன் அன்போடு கூப்பிடுறேன் பயப்படாதீங்க தைரியமா வாங்க உங்களுக்கு என்ன குறையோ அத வந்து மைக்ல தைரியமா சொல்லுங்க அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை இப்படித்தான் மேடைக்கு வந்து ஏழையும் கண்ணியரை துடைப்போம் ஊழலை ஒழிப்போம் அப்படின்னு சொல்றாங்க அப்புறம் நம்ம ஓட்டு வாங்கி மந்திரி பதவி கிடைச்சி உட்கார்ந்துட்டாங்கன்னா அவங்களும் இதே ஊழலை தான் பண்றாங்க இத எவனையா நாங்க நம்புறது நீங்களே சொல்லுங்க ஐயா ஐயா நல்லா பேசுனாரு நியாயமான கேள்விதான் நான் அதை ஆதரிக்கிறேன் சின்னப்புல என்ன ஐயாவுக்கு செமத்திய டிபன் வாங்கி கொடுத்து சந்தோஷமா வீட்டுக்கு அனுப்பி வைங்க குறைகளை சொல்பவர்கள் மீது நாம் கோபப்படக்கூடாது அவர்களுக்கு என்ன வேண்டுமோ அதை சரியாக கொடுத்து விட வேண்டும் முன்னே பேச மாட்டேயா விட்டு ஐயா ஏழை எளிய மக்களின் குரலுக்கு நான் மதிப்பு கொடுப்பவன் அவர்களுக்கு எந்த தீங்கு நேர்ந்தாலும் நான் தட்டிக் கேட்பேன் இது உறுதி

உள்ள எல்லா சபத்து நீங்களே எழுதுற நாங்க போய் எழுதுறது மரியாதையா இந்த எங்களுக்கு விட்டு கொடுங்க உங்க கொடுக்கிறதா அப்படி சொத்தா அப்ப விட்டு சொத்து இல்லடா எங்க பாட்ட விட்டு சொத்து

ஏன்னே அந்த ஆஸ்பத்திலே எல்லாம் சண்டை. சரியாதனமா கூட்டிட்டு வந்துட்டோம். என்ன பண்றது? அரவின் கவலைப்படாதே. எப்பவுமே நாம அராஜகத்தை அராஜகதாலயே எதிர்க்க நடிக்க கூடாது. அமைதியா அகிம்சை வழியில தான் இந்த காரியத்தை செடிக்கணும்.

ஆளுங்கட்சிக்கு எனக்கு சிநேகம் இருக்குன்னு தெரிஞ்சு நான் எம்எல்ஏ ஆனா என்ன வச்சு எவ்ளோ சுருட்டலாம்னு கணக்கு போட்டு உங்க பாஸ் எனக்கு லஞ்சம் அனுப்பி இருக்கானா சாருக்கு வாய கழுவ வெந்நீர் கொடுங்க கள்ளச்சாராயம் கடத்தல் வியாபாரம் எல்லாம் பண்ற சமூக துரோகிங்க நிதி கொடுத்து நான் எம்எல்ஏ ஆக வேண்டிய இல்ல சாக்கடை சாம்ராஜ் வெயிட் மிஸ்டர் ராஜ்மோகன் எல்லாரும் சாக்கடையில இருந்து தான் வந்திருக்கோம் ஞாபகம் வச்சுக்கோங்க டீசன்ட்டா பேசுங்க அனாவசியமா சீப் ஆயிடாது Get out! Mm-hmm.

நிதி குடுக்கறவன் யாரா இருந்தா உனக்கு என்ன அவன் சாராயத்தை விக்கிறானா சரீரத்தை விக்கிறான் ஏன் பாக்குற குடுக்கறத வாங்கிக்க வேண்டியதான இன்னைக்கு வாங்குனா நாளைக்கு அவன் ஆதாயம் பாப்பான் கள்ள சாராயத்தை லாரி லாரியா கடத்த ஆரம்பிப்பா கடத்துனா கடத்திட்டு போறா கண்டுக்காத கள்ள சாராயம் காசுறதா இல்லையே குடிச்ச தொழில உங்களுக்கு முன்னால இருந்த தலைவர்கள்லாம் இப்படித்தான் சின்னவங்களுக்கு அறிவுரை சொன்னாங்களா அவங்க எல்லாம் எவ்வளவு சுத்தமா வாழ்ந்தாங்க சுத்தமா வாழ்ந்த தலைவரா என்ன பெருசாயிட்டா கருப்பா சிலையாயி காக்கா குருவிக்கு கக்கூசாயிட்டா பெனால் ஊத்துறதுக்கு கூட ஆளுங்க சுத்த வெவரம் புரியாத ஆளா இருக்கிறிய கட்சியினுடைய கஜானா யார் தெரியுமா இவனை மாதிரி நாலு பெரிய மனுஷன் பிசினஸ் மேன் தான் அவன் கொடுக்கற காசுலதான் காரியமே நடக்குது உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும் சாராயத்தை எதிர்க்கிறேன் பேர்ல சாம்ராஜ்ய எதிர்க்கிறேன் தலைவர உணர்ச்சி வசப்படாதப்பா நீ வேணாம்னு திருப்பி அனுப்பின பணத்தை சாம்ராஜ் கிட்ட நான் வாங்கிட்டேன் இப்ப அந்த பணத்துல இருந்தா உனக்கு நிதி கொடுக்க போறேன் அதை நீ வாங்கிக்க தெரியும் ஏன்னா நீ கை நீட்டி வாங்கலையே நான் தானே வாங்கினேன் தலைவர் நீ கை நீட்டி வாங்கினா உன் இமேஜ் கெட்டு போயிடும் உன் இம்மேஜ காப்பாத்துறதுக்காக நானும் கட்சியும் கெட்ட பேர் வாங்கலாம் இல்ல போதும் நான் உங்ககிட்ட நிதி கேட்டு வந்தது என் முட்டாள்தனம் அந்த சாராய சாம்ராஜ்யம் எதுக்குறதுக்கு உங்க தயவு தேவையில்லை அட மோகன் நில்லுப்பா தலைவரே நான் இனிமே உங்களை இந்த ஆபீஸ்ல சந்திக்க மாட்டேன் நம்ம அடுத்த சந்திப்பு அசம்பிளில தான் தலைவர் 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 சகோதரர்களை ஏழை தாய்மார்களின் கண்ணீரை துடைப்போம் ஏகபோக போக சாராய முதலாளிகளை ஒழிப்போம் கள்ளச்சாராயம் லாரிகளில் வருகிறது மரியலை நடத்துங்கள் அறப்போரை தொடங்குங்கள் தலைவர் ராஜ்மோகன் தலைவர் ராஜ்மோகன் ராஜ்மோகன் ி வருது வடக்குங்க எல்லாரும் தைரியமா இருங்க பயப்படாதீங்க ால் குற்றவாளியாக கருதப்படும் சாம்ராஜுக்கு இந்த கோர்ட் இரண்டு லட்சம் ரூபாய் முன்ஜாமீனில் இடைக்கால விடுதலை அளிக்கிறது வழக்க முடியும் வரை சாம்ராஜ் இந்த ஊரை விட்டு வெளியேறக்கூடாது என்றும் இந்த கோர்ட் உத்தரவிடுகிறது மக்கள் தொண்ட ராஜ்மோகன் ராஜ்மோகன்

ராஜமோகன் உத்தமர் உயர்ந்தவர் அறிவாளி உழைப்பாளி ஆகவே உங்கள் பொன்னான வாக்குகளை குத்து விளக்கு சின்னத்தில் முத்திரையிட்டு தம்பி ராஜமோகனையே ஆதரையுங்கள் ராஜமோகன் தேட்டர்ல புதுப்படம் ரிலீஸ் ஆயிருக்கு கூட்டத்தை பார்த்தியா அமண்ட ராஜா உள்ள போனா எதாவது கிடைக்கும் வா போலாம் சார் சார்

இவன் திருடிட்டு அவன் மேல பழிய போட்டான் பாரு தன்னை யோகியன்னு காட்டிக்கிட்டு அடுத்தவனை காட்டி கொடுத்தானே இவன் தாண்டி அரசியலுக்கு ரொம்ப கரெக்ட் என்ன பாஸ் திருட்டு பயில தோல்ல கைய போட்டு கூட்டு வரீங்க நம்ம கடத்தல் பிசினஸ்க்கு இவன் தான் கரெக்டான பேர் வழி எப்படி பாஸ் சொல்றீங்க பார்ட்னரை காட்டி கொடுக்கல அதே சமயம் பதிக்கின பொருளையும் காட்டி கொடுக்கல போலீஸ தைரியமா ஃபேஸ் பண்ணான் இந்த த்ரில் இந்த தில் இது ரெண்டும் தான் நம்ம தொழிலுக்கு தேவை ஏன் தம்பி நல்ல புத்திசாலியா இருக்க எதுக்கு காட்டி குடுக்கறவனை ஃப்ரெண்டா வச்சிருக்க இனிமே அவன் ஃப்ரெண்ட் இல்ல அவன் செஞ்சதை மறக்கவே மாட்டேன் பழி வாங்கியே தீர்வேன் சபாஷ் உங்ககிட்ட தன்மான உணர்ச்சி இருக்கு நீ கண்டிப்பா பெரிய ஆளா வரவ பழைய பிக் பாக்கெட் இப்ப பாலிட்டிஷியனா தூள்மா இடுப்புல துண்ட கட்டிட்டு காந்தி சுதந்திரம் வாங்குனதுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் ஏ மச்சான் நீ ஜெயிப்பமா நடந்து முடிந்த குமரநகர் சட்டசபை இடைத்தேர்தலில் மக்கள் தேசிய கட்சியின் வேட்பாளர் திரு ராஜ்மோகன் இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார்